ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு அந்த இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்?
சிவபெருமானோடு யார் யாரெல்லாம் சூரியனோ
ஆகாயத்தில் சூரியனும், ஆகாயத்தில் சூரியனும், அன்பு ஒளி சந்திரன், ஆகாய வாணியோடு, ஆகாய வாணியோடு கங்காதேவி
சூரியனோ சந்திரனோ அணியோடு அணியோடு கொலுவிருந்தாள்.
அங்கே கொலுவிருக்கும் நாளையில்,
அலையிலே
அப்படி
கொலுவிருக்கும் நாளையில் கைலாச வாசலில் கரை கண்ட பகவானு தெய்வலோக ரம்பையில் திருநடனம் ஆடுவார்.
நாளையில செலில பகவானுக்கு பெயர்கள் ஆடுவார்கள்.
ரம்பை வருவார், நடனங்கள் ஆடுவார்.
வாழ ஆடுவாள
ஊர்வசியா வருவார், உல்லாசமா பாடுவார்.
வருவாள வருவாள
மேனகை வருவார், மிருதங்கமும் போடுவார்.
வருவாள ஓடுவாள
தருகிடத்தோம்.
சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள் ஆடுவார்,
வருவாள வருவாள எங்கள் பாடுவாளா.
அம்மா சங்கீதங்கள் பாடுவாரா. அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
வாசலில்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
சிவபெருமானோடு அமைய ஆஜனங்களோடு கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
என்னையா படைத்து ஆக உலகத்தை படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து
ஆமையா
கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயார் கருப்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமளை போன்ற மானிட மக்களை படைத்தார்.
ஆமா சிசுவையும் படைத்து ஆமையா நாமளை எதற்காக படைத்தார்?
நாமளை ஏன் படைத்தார், எதற்கு படைத்தார்?
எதற்காக?
அதான்
நம்மளெல்லாம் ஆண்டவன் எதுக்கு தான் படைச்சாரோ தெரியல.
ஏன் இவ்வளவு சலிப்பா கேட்க தாத்தா?
அடே அப்புறம் நம்ம இந்த பூமியில பிறந்து வளர்ந்து ஆளாகி 25 வயசு ஆகும்போது அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து நமக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுருந்தாங்க.
சரி. என்ன? சரி,
கல்யாணத்தை முடிச்சு வச்சா சும்மா இருக்க முடியுமா?
முடியாது.
வேலை பார்க்கணும், சோழி பார்க்கணும்.
ஆமா
இருக்கும்போது 2-3 பிள்ளை குட்டி ஆகி போகுது.
ஆமையா,
அந்த பிள்ளை குட்டியை பெற்று வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு ஒருத்தன் கையில் கட்டி கொடுக்கணும், பிடிச்சி கொடுக்கணும்னா டாக்டர் மாப்பிள்ளை வராரு.
சரிதானே. என்ன செய்யணும்? வராரு.
அவர் 5 பவுன் 50 பவுன் நகையும் 5 லட்ச ரூபா ரொக்கமும் கேட்காரு.
சரி, கேட்காரு.
இந்த பொண்ணு என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுதா?
நான் டாக்டர் மாப்பிள்ளை தான் வாக்கப்படுவோங்க.
அதானே.
அப்போ நமக்கு அதுக்கு தகுந்தால பணாதாரம் வேணும், பொருளாதாரம் வேணும்.
வேணுமில்ல, கிடையாது.
நம்மகிட்ட இல்லை.
அதாவது மண் உலகிலே ஆண்டவன் மனிதர்களை ஏன் படைத்தார் தெரியுமா?
ஆ
எதற்காக
நாமல் அனைவர்களுமே இப்பூமியிலே ஒற்றுமையாக வாழ வேணும் என்று ஆண்டவன் நாமளுக்காகத்தான் இந்த உலகத்தை படைத்தார்.
வேண்டுமென்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று படைத்தார்.
ஆமாம்,
ஒற்றுமையாக வாழ வேணும் என்று படைத்து மனிதர்களுக்கெல்லாம் ஆறறிவை கொடுத்தார், 9 தத்துவத்தை படைத்தார்.
சரி, படைத்தார்.
நாமளுக்கு மட்டும்தான் 3 ஆசைகளை கொடுத்தார்.
அது என்ன ஆசைலாம்?
3 ஆசைனா மண் ஆசை, பொன்னாசை, பெண்ணாசை.
என்னய்யா, இந்த மூன்று ஆசையும் ஒரு மனிதனுக்கு தேவைதான்.
இந்த 3 ஆசையும் இருந்தாதான் அவன் மனிதன்.
அப்படி இல்லைன்னா
இந்த 3 ஆசையும் இல்லைன்னா அவன் முனிவன்.
முனிவர். சரிதான்.
அதனாலே ஆண்டவன் இவ்விதமாகவே நாமளை எல்லாம் உண்டு பண்ணி எண்சான் உடம்பை கொடுத்தார்.
ஆமையா.
நாமளுக்கு ஒரே ஒரு சான் மட்டும் இந்த வயத்தை கொடுத்திருக்கார்.
ஆக வயத்தை மாத்திரம் குறைச்சிட்டாரு.
எண்சான் உடம்புனா என்ன?
எப்படி?
எண்சான் உடம்புனா கட்டையராயிருந்தாலும் நெட்டையராக இருந்தாலும் அவங்கவங்க கையால அவங்கவங்க உடம்ப அளந்து பார்த்தா 8 சான் தான் இருக்கும்.
ஆமையா, இருந்தாலும்
இது உண்மை.
இது உண்மைதான்.
அந்த எண்சான் உடம்புல ஆண்டவே நமக்கு ஒரு சான் இந்த வயத்தை மட்டும் கொடுத்திருக்காரு.
என்னய்யா, ஆக இந்த ஒரு சாண் தான் கொடுத்துருக்காரு வயிறு. ஒரு சாணு வயத்துக்கு,
ஒரு சான் வயதை கொடுத்தார். சரி.
ஒரு சாணு வயத்துக்கு படுத பாட்டை பாப்பியனா, அந்த நாடு போக இந்த நாடு போக, அங்கே உழைச்சிட்டு வந்து சாப்பிட, இன்னொரு நாட்டில் போய் உழைச்சிட்டு வந்து சாப்பிட, ஆக மொத்தம் சாப்பிட்டதுதான் மிச்சம்.
ஆ அடியப்பா. ஆமாம் ஆமாம், சாப்பிட
ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, மாவட்டம் விட்டு மாவட்டம்.
தம்பி வாங்க. ஆ
ஆமா,
ஏ அப்பா,
இந்த
ஏன் கேட்க?
தென்காசியில இருந்து இந்த தேனி மாவட்டத்துக்கு வர வேண்டியிருக்கு.
ஆமா, காலையில்
இந்த ஒரு சாண வயிற்றுக்கு தான் இந்த தேனி மாவட்டம் வந்திருக்கோம்.
எதுக்கு?
எதுக்கு
எல்லாம் 2 இட்லிக்கு தான் இந்த பாடு.
ரெண்டு இட்லியா?
ஆமா, அதான் அவ்வளவு தானே வயிறு ஏக்கு.
வெறும் இட்லியோட வெஜிடபிள் பிரியாணி வச்சுருந்தாங்க.
என்னது
வெஜிடபிள் பிரியாணி.
வெஜிடேபிள் பிரியாணியா?
ஆமாம், தெரியாதா உனக்கு?
வெஜிடேபிள் பிரியாணி நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
எங்கள் 6 பேர்த்தையும் அண்ணாச்சி ஒரு அண்ணாச்சி உள்ளே கூப்பிட்டு போனார்.
அதை
சாப்பிட ஒரே பெஞ்சில் உட்கார வச்சு முதல்ல இட்லியை கொண்டாந்து வச்சார்.
சரி சரி.
அது இட்லியே கிடையாது,
அப்புறம் என்ன ஈரக்கொலையா?
என்ன இது?
மல்லிகைப்பூ. அந்த இட்லியை பிச்சு போட்டு சாம்பாரை ஊற்றி அப்படியே வாயில் எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா தொண்டையில் தட்டாமல் போகுது.
அப்போ தலையில் சரி.
அப்போ நீ உன் வீட்டுக்காரிக்கு ரெண்டு கொண்டு போ.
ஆ, இது இட்லி கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சா என் வீட்டுக்காரி கூட்டு வந்திருப்பேன்.
எதுக்கு பழுமாற?
ஆமாம், இல்லை இட்லி தான் விருப்பப்பட்டு சாப்பிடுவா.
அப்படியா?
ஆமாம், ஓசையில் கொடுத்தா சரி, விவரம் தெரியாமல் போச்சு.
சரிதானே. சரி, இன்னும் கூட்டிட்டு வாங்க கண்டிப்பா.
அடுத்த வாட்டி வரும்போது என் பொண்டாட்டியை கூப்பிட்டு வரணும். இட்லின்னா இட்லி, அப்பேற்பட்ட இட்லி.
சரி.
அப்புறம் இன்னொன்று என்ன வெஜிடபிள் பிரியாணி வச்சாங்க.
ஆமா,
அடே அப்பா, அதை நெய்யை பார்த்தீங்கன்னா சொறு சொறு சொறுன்னு நெய்.
ஏன் கேக்கிய? அதானே கேட்டேன்.
அதுக்கு அப்புறம் என்ன வச்சாங்க மாப்பிள்ளை? உளுந்த வடை.
அதுக்கு உளுந்த வடை.
உளுந்த வடை வர வச்சாங்க.
ஆமா,
வடை வச்சாங்க.
அது எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
ஏ அப்பா, உளுந்த வடையை சாப்பிட்டா
நானும் அண்ணாச்சும்.
ஆ,
உளுந்த வடையை மட்டுமே சாப்பிட்டு வயத்தை நிரப்பிடலாம் போலக்கு,
ஆமாம்,
அதானே கேட்டேன்.
அப்படி இருக்கு.
சூப்பர் வடை, சூப்பர் வடை.
அந்த காலமே சொல்லியிருக்காங்க, ஆமை விட உளுந்த வடை சின்ன வாய பல்லோட அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க.
ஆ, நானும் அண்ணாச்சும் வடையை வச்சுட்டு போகிறோன்னு எடுத்து உடனே சாப்பிட்டாச்சு. ரெண்டாவது வருஷம் வந்துச்சு வடை.
சரிதானே? ஆ,
ஆளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாவது வாங்கிட்டோம்.
சரிதானே?
அப்போ
ஆனால் வெளியே தெரியாது.
ஆ,
இந்த ஒரு சான் வயத்தை நம்ம எதுக்கு வச்சிருக்கோம்?
எவ்வளோ பணியாரம் பஞ்சா இருக்கு.
எதுக்கு?
எல்லாம் ஒரு வா சாப்பாட்டுக்கு தான் இந்த பாடு.
ஆமா, எவ்வளவு காலம் சாப்பிட்டாலும்
ஆ,
எந்த வேலை பார்த்தாலும் நம்ம பணத்தை மட்டுமா வாங்குதோம்?
இல்ல,
அந்த பணத்தை வாங்கி வீட்டில் கொண்டு போய் அரிசி வாங்கி சோறு வாங்கி சாப்பிடுறது, அந்த சோத்துக்கு தான் நம்ம இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதேதான்.
கடைசியாக கொடுத்தாங்க பாருங்க பணியாரம்.
ஆ,
அடே அப்பா,
பணியாரம் அது பஞ்சா இருக்கு.
ஏன் கேக்கிய?
எங்கள் வீட்டுக்காரி சுட்டாலும் இப்படி தான் இருக்கும்.
அப்படியா?
எங்கள் வீட்டில் சோள பணியாரம் சூப்பராக இருந்துச்சு.
ஆ, அப்படியா?
நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமாம்
பந்து பந்தாக இருந்தது பணியாரங்கள், அப்படியே தின்பதற்கு ருசியாக இருந்தது.
ஆமாம். நான் இப்போ சாப்பிட்னு தான் பார்க்க கொடுக்க மாட்டேங்காங்க.
பஞ்சா இருந்துச்சு. ஆ, பஞ்சா இருந்துச்சு.
அப்ப இப்படி ஆண்டவன் நாமளுக்கெல்லாம் என் சான் உடம்பை கொடுத்து ஒரு சான் வயசை கொடுத்து, ஆண்டவன் ஒரு சான் வயத்தை கொடுத்ததுக்கே நம்ம உலகத்துல இந்த பாடுபட்டோம்னா, உடம்பெல்லாம் நமக்கு வயத்தை கொடுத்தா நமக்கு என்ன பாடு?
கொடுத்து. ஆமா, உலகத்துல விளையக்கூடிய பொருட்கள் காணாது.
அதுக்குத்தான் இறைவன் மனிதனை இப்படித்தான் படைக்கணும்னு நம்மளை சரியா படைத்திருக்கிறார்.
எப்படி ஐயா?
இதற்கு மேல இந்த மனிதனுக்கு உருவமே வேண்டாம், இந்த தலையோட முடிச்சுக்கப்பான்னு சொல்லித்தான்.
தேவையில்லை. ஆமா,
முடிக்கு மேல ஏதாவது உருவம் இருக்காயா?
முடிக்கு மேல ஒண்ணும் இல்லை.
முடிக்கு மேலே ரெண்டு பேனு ஊந்துக்கிட்டல இது.
முடிக்கு மேல நல்ல தலையா இருந்தா 4 ஈரும் 4 பேனும் இருக்கும்.
ஆ ஆ, இருக்கும் இருக்கும், இருக்காது.
இல்லைன்னா அதுவும் இருக்காது. அதான் இதோட முடிச்சுக்கன்னு சொல்லித்தான் ஆண்டவன் தலையில முடிய கொடுத்தாராம்.
அதேதான்.
அதான் நம்ம முடின்னு சொல்லுகிறோம். அதை
ஆமா.
அவங்களுக்காக முடிய கொடுத்தாரு,
ஆ,
ஆ,
எனக்கு முடிய கொடுக்கல கடவுள்.
உனக்கு முடிய கொடுத்தாரு,
உனக்கு
என்னத்தை
கொடுத்தாரோ?
உன் வீட்டுக்காரம்மா தலையை ஆட்டி ஆட்டி பிடுங்கிட்டான் அந்த
கொடுத்தாரு?
அவ பொல்லாதவா.
அம்மா.
ஆ, சரி.
அப்போ
சரி.
ஆ,
இந்த ஆண்டவன் நாமலை எல்லாம் இவ்விதமாகவே படைத்து
படை
படைத்து.
பூலோகத்திலே மரம் செடி கொடி பயிறு புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து
ஆமா, தாவரங்களோடு அதனையும் படைத்து
ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணாத மனுக்கள் 84 லட்சம் கோடி சிவராசிகளை படைத்து இந்த உலகத்தை படைத்த ஆண்டவன் பூலோகத்திலே முக்கியமாகவே ஒரு நாட்டையும் படைத்தார்.
மனுக்கள் மனுக்கள் படைத்து படைத்து ஆண்டவன் அது எந்த நாட்டை படைத்தார்?
அது எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு?
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை பொழியும் நாடு, குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு, மாதம் ஒன்று மழை பொழியும், மாதம் ஒன்று மழை பொழியும், வருடம் ஒன்று பூவிளையும்.
நாடு நல்ல நாடு, நாடு புகழும் நாடு, ஒளியும் நாடு, வீசு நாடு, ஒளியும் ஒளியும் விளையோ
மாதம் மூன்று மழை போலியோ, மாதம் மூன்று மழை போலியோ, ஏ வருடம் மூன்று பூவேளையோ, ஏ ஏ
அங்கே தேனிருந்து தேன் சொரியும்,
தேன் சொரியும்
தெண்டல் வீசி கனி சொரியும், வர்க்கை பீலா மரங்கள்
கனி சொரியும் ரங்கள் மரங்கள்
தக தகதை
வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு.
நாடு செழிக்கும் நாடு.
மாடு கட்டி போரடித்தான் மாலாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும், ஆணை கட்டி போரடிக்கும் அழகு திரு நாடதில்ல
போரடித்த என்று சென்னல் என்று அடிக்கும் டிக்கும்
ஆனை கட்டி போரடிக்கோ, ஆனை கட்டி போரடிக்கோ, ஏ அழகு தேரே, ஏ ஏ
ஆணை கட்டி போரடிக்கும். நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தெண்டல் வீசும் நாடு,
ஆமையா வீசு நாடு.
மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிளையும், தேனிருந்து தேன் சொரியும், தெண்டல் வீசி கனி சொரியும், வர்க்கை பலா மரங்கள் எல்லாம் வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு, சன்னல் பின்னல் விளையும் நாடு, சரமிளகு காய்க்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு,
ஆமையா ஆமா செழிக்கும் நாடு, காய்க்கும் நாடு. ஆமையா
ஆணை கட்டி போரடிக்கும் அழகு திரு நாடாகப்பட்டது.
நாடாகப்பட்டது.
அதுதான் கருவுருமாம்பட்டணம்.
ஆமையா
அந்த கருவுருமாம்பட்டணத்தை யார் ஆண்டு வருகிறார்கள்?
யார் யாரெல்லாம்
கருவுருமாம்பட்டணத்தில் கருவுருமாம்பட்டண யார் யாரெல்லாம் ஆண்டுவார்?
வாரா
கஞ்சத்திலே பெரிய கஞ்சன், கஞ்சத்திலே பெரிய கஞ்சன், அவன் கஞ்ச கம்சராஜ மன்னன்,
கஞ்சல் பெரிய கஞ்ச மன்னல்
கஞ்சத்தேரா பெரிய கஞ்சம், ஏ கஞ்சத்தேரா பெரிய கஞ்சம், அந்த கம்சராஜ ஆண்டு வாராயே. ஏ
அவன் கஞ்சத்திலே பெரிய
கஞ்ச
கமசமுடி ராஜமா, கமசமுடி ராஜனுக்கு கருவுருமாம்பட்டணத்தில் அலைக்கு நடை நட
மன்னல் நமக்கே நேதில் என்றால்
அதற்கு ஒரு கமுசங்க செப்பு குடமெடுத்து சிலது காசு கமசங்க,
செம்முள்ளப்பால் தாலி கேப்பான்.
செப்பு குடம் எடுத்தாலும் சிலது காசு கமுசம் கேப்பா.
ஆமா,
அழுக்கி நடை நடந்தா அதற்கும் அரை காசு கமுசம் கேப்பா.
கம்சன் கேப்பான் கேப்பான்.
அந்த கருவுருமா பட்டணத்திலே கஞ்ச கமுசமுடி ராஜனுக்கு அவனுடைய அரண்மனையில அவனுடைய நாட்டுல செருப்பு போட்டு நடக்க கூடாது.
என்னய்யா? சரி, என்ன அப்ப தலையில தூக்கி சுமக்க முடியும்?
செருப்பு போட்டு நடக்க கூடாதுன்னா அதுக்கு செருப்பு போட்டு நடந்தா அதுக்கும் கமிஷன் கொடுக்கணும்.
ஆமா, கம்சம் கொடுத்தா நடக்கலாம்.
பிறகு
ஆமாம்,
கம்சம் கொடுக்கல சொன்னா கக்கத்துக்குள்ள வச்சுக்கணும்.
அவ்வளவுதான்.
ஆமா, துணியில சுத்தி வைக்கணும்.
யாரும் செருப்பு போட்டு நடக்க கூடாது, துண்டை தோல்ல போடக்கூடாது.
சரிதானே? வேற என்ன இடுப்புல கட்ட முடியும்?
ஆமா, கமிஷனை ராஜனை பார்த்த உடனே துண்டை தோல்ல போடாம இடுப்புல தான் அவுத்து கட்டணுமா?
அப்படி இல்லைன்னா இப்படி கையில கொடுங்கையில போட்டுக்கணும்.
ஆ போட்டுக்கிடணும்.
அது உங்களை மாதிரியே போட முடியுமா?
நம்மள மாதிரி போட முடியாதுல்ல.
பிறகு
ஆமா, ஐஸ் வைக்க நான் பெரிய ஆள் இல்ல.
அதுவும் போக பெண்கள் யாருமே சட்டை அணியக்கூடாது.
சரி, கூடாது.
ஏன் அப்படி ஒரு சட்டத்தை போட்டாமனா, அந்த காலத்திலே வசதி உள்ளவங்க தான் சட்டை அணிந்திருக்கிறாங்க.
எதற்காக? ஆ சரிதான்,
அதுக்குத்தான் அதுக்கு ஒரு வரி போட்டிருக்கான் இந்த கமுசமுடி ராஜ மன்னை.
வரி போட்டிருக்கேன். ஆமையா, சரி
பிறந்தாலும் கமுசன், குழந்தை இறந்தாலும் கமுசன், கல்யாணம் முடிச்சாலும் கமுசன், கல்யாணம் முடிக்கலைனாலும் கமுசன்.
சரி. இல்ல குழந்தை பிறக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அதுக்கு ஒரு கமுசன்தான்.
ஏன் குழந்தை பிறக்கல? ஏன் கம்சம் கேட்கான்?
இத்தனை வயதாகி விட்டது, இன்னும் நீ மக்களை பெற்றெடுக்கவில்லையான்னு அதுக்கு ஒரு கமிஷன் கேட்பான்.
ஏன்டா இவ்வளவு லேட்டு, அதுக்கு நீ கம்சத்தை கட்டு.
ஆமாம்
அப்படின்னு எதை பார்த்தாலும் இறந்தாலும் பிறந்தாலும் கமிஷன் வாங்கக்கூடிய அந்த பாவி கருவுருமா பட்டணத்தை ஆண்டு வரும் அந்த கமுசமுடி ராஜமன்னே இப்படியாகவே கருவுருமா பட்டணத்தை ஆண்டு வரும்போது எதை எடுத்தாலும் கமுசை வாங்குறதுனாலதான் அவனுக்கு கஞ்ச கமுசராஜம்னு பேரு.
ஆமா, என்னய்யா வருகின்ற போது? ஆமா, கஞ்ச கம்சன்.
ஆமா, பெரிய கஞ்ச அவனுக்கு பேரு.
அதுலயும் வடிகட்டு. என்ன பேரு?
இன்னொரு பேரு வடிகட்டிய கமுசம்னு ஒரு பேரு உண்டு.
ஆமா, வடிகட்டிய கம்சன்.
வடிகட்டிய கமுசம்னு சொன்னா ஊருக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல தண்ணி கிணத்துல பூரா நஞ்சு அரைச்சு தட்டிடுவான்.
என்னய்யா? ஏ சண்டாள பாவி.
நஞ்சு அரைச்சு தட்டிட்டு நல்ல தண்ணி எடுக்கணும்னு சொன்னா அரண்மனைக்கு வரணும்னு உத்தரவு போட்டுருவான்.
சரி, அவன் உத்தரவு போட்டுருவான்.
அரண்மனையிலே வந்து ஒரு குடம் தண்ணி எடுத்தா ஒரு காசு கமிஷன் கொடுக்கணும்.
ஆமா, ஒரு காசுன்னா அந்த காலம் பெரிய காசு.
பிறகு அந்த ஒரு குடம் தண்ணியை கொடுக்கறதுக்கும் வெள்ளை துணி அந்த குடத்து வா விளிம்புல கட்டி அந்த துணியில வடிகட்டி தான் இந்த தண்ணியை கொடுப்பானா.
சரிதான். சரி, அதை எதுக்கு கேட்டுதான்? ஆமா, அங்கிருந்து எதுவும் வந்துடக்கூடாது.
அரண்மனையிலிருந்து தங்க துரும்பு கூட வெளியே போயிடக்கூடாது.
ஆ போகக்கூடாது.
அதுக்குத்தான் அவனுக்கு வடிகட்டிய கமிசம்னு இன்னொரு பேர் உண்டு.
ஆ பேருண்டு.
அப்பேற்பட்ட கருவுருமா பட்டணத்தை ஆண்ட அந்த கமுசராஜனுக்கு 1000 மந்திரிமார்கள், 64 தலையாரிமார்கள், மந்திரியும் பிரதானியும் அச்சமுள்ள சயனிகளும் சேனாதி படைகளோடு சிறப்பாக ஆண்டு வருகிறான் கம்சராஜன்.
ஆமையா. தலையாரிமார்கள், சகனிகளும் ஆமா.
ஆண்டு வரக்கூடிய கம்சனுக்கு மொத்தம் 2 தங்கைமார்கள்.
ரெண்டு தங்கச்சி.
மூத்தவா பேரு பூதகி, இளையவள் பேரு தேவகி.
சரிதான். இவ ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் என்ன?
பூதகி தேவகின்னா முதலாவது பிறந்தவள் வந்து பூத கணத்துல பிறந்தவா.
எப்படி ஐயா? பூதகணத்துல பிறந்தவா.
பூத கணத்தில் பிறந்தான்னா உடம்பு எல்லாமே பூத சுரூபந்தான்.
அடேங்கப்பா.
7 மலை உயரம், 200 அடி அகலம், வெவிளாமரம் மாதிரி கையு காலு, பருத்த பனைமர தூறு மாதிரி பல்லு வரிசை.
சரிதானே. அடேங்கப்பா. ஐயையோ,
அவ நாக்கு நீட்டினான்னு வச்சுக்க, இங்க இருந்து அங்க வரைக்கும் பாலை மாதிரி.
என்னாகும்? ஏ அப்பா,
அவ மூக்குல முக்குருணி நெல்லு தட்டி வைக்கலாம்.
அதை தானே கேட்டேன். ஒரு ஒரு மூக்கு தமர்லையும் முக்குருணி முக்குருணி தட்டலாம்.
ஒரு காதை பார்த்தா ஆரியங்கா குகை மாதிரி இருக்குமா.
இந்த காத்தோழி போய் அந்த காத்தோழி வந்துடலாம்.
பிறகு அப்போ
ஆமா. அப்ப வாய் எப்படி இருக்கோ?
வாய் வந்து வாயை சொல்லவே முடியாது.
ஆ, சொல்ல முடியாதா?
ஆ போதும்.
பெரிய கோவ மாதிரி இருக்கும்.
ஆமா,
அங்க போயிட்டு அந்த வாயை மூட முன்னண்டு நம்ம வெளியே வந்துருவாங்க.
ஆ சரி, வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
வர முடியாது.
வர முடியாதோ?
ஆனா வர முடியாது.
வர முடியாதோ?
பெரிய வாயிலா
ஆமாம்.
சரி.
அவதான் படக்குன்னு வாய மூடிடுவாள.
ஓ, ஏப்பம் போட்டுருவா.
பிறகு அவ தலைய பார்த்தியோ, பூதகிக்கு வந்து இன்னொரு பேர் உண்டு.
சரி. என்ன என்னய்யா? என்ன பேரு?
இந்த பனங்கொட்டையை சூம்பிட்டு தூரம் போட்டா எப்படி இருக்கும்?
நார் நாரா இருக்கும்.
நார் நாரா செம்பட்டையா இருக்கும்.
ஆமா
அதான் அவளுக்கு செம்பட்டை தலையழகின்னு பேரு.
ஆமா, செம்பட்ட தலையழகி.
ஏன்னா அவ முடி அப்படித்தான் இருக்குமா.
ஒரு பெரிய பாறையில் போய் தீயை கொளுத்துனா, தீயை கொளுத்தி சூடாகி அந்த பாறையானது செம்பட்ட நிறத்துக்கு செம்பு நிறத்துக்கு வருமா பாறை.
ஆ ஆமாம். சரி, வருமா? வரும் வரும்.
அந்த நிறத்தில் இருக்குமா அவளுக்கு தலை.
அப்போ இப்பேற்பட்ட பூத கணத்தோடு பூத சொரூபத்தோடு இருப்பதனால அவளுக்கு பூதகின்னு பேரு.
அடே அப்பா.
ஆ, பூதகின்னு பேரு.
இரண்டாவது தங்கை அவாதான் தேவகி, தெய்வ கணத்துல பிறந்தவா.
அடேங்கப்பா,
தெய்வ கணம்னு அவளுக்கு கேட்கவா செய்யணும்?
அதுதானே கேட்டேன்.
ஏ அப்பா, அவ பூத கணத்துல இருந்தா இவ தெய்வமா இருக்கிறா.
ஏன் கேட்க? ஆமா, வித்தியாசமா இருக்காங்க.
பிறகு அப்ப இந்த பூதகி இருக்கக்கூடிய சொரூபங்களை கண்டு கம்சராஜன் ஒரு முடிவு பண்ணினான்.
சரி. கண்டு என்ன பண்ணினார்?
இந்த பூதகி நம்ம அரண்மனையில இருந்தான்னு சொன்னா யாரும் அரண்மனைக்கு வரமாட்டாங்க, நாமளுக்கு கொண்டு வந்து கம்சனையும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஊருக்கு அப்பாலே ஒரு கல்லறையை கட்டி அதிலே பூதகியை அடைத்து வைத்து அதற்கு குமரி மடம்னு பேர் வச்சான்.
இந்த பூதத்தை பார்த்தா யார் வருவா? ஆமையா. கட்டி. ஆமையா. ஆமா, குமரி மடம்.
தங்கையே பூதகி, அண்ணன் என்னைக்கு உன்னை அழைக்கிறேனோ அன்னைக்கு நீ வந்தா போதும், அது வரைக்கும் உனக்கு எந்த வேலையுமே கிடையாது, அரண்மனைக்கு பக்கம் நீ வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த குமரி மடத்திலே பூதகியை அடைத்து வைத்தான்.
எம்மா, இங்க வேலையே இல்லை, வந்துட்டேன்னு சொன்னா அப்படித்தான் பார்த்துக்கோ. சரிதான்.
இரண்டாவது தங்கையாகப்பட்ட அந்த தேவகி அவ எப்பேற்பட்ட அழகு தெரியுமா?
என்ன செய்கின்றாள்? எப்படி ஐயா?
கமசந்தங்க தேவகியா, கமசந்தங்க தேவகி 16 வயதா, 16 வயததி பக்குவதி பெண்ணுமாய் பூத்திருக்கா நிறைந்திரு.
இயாள் இயாள் ஆஜி ததியில மான இருக்க நுமானால்
புஷ்பவதி பெண்ணுமாய் மல்லிகை பூ பூத்ததை மங்கையவ பூத்திரு.
போல் திருக்க கதை போல் திருக்கால் பூத்ததை போல்
வான்கரும்பு பூத்ததை வனக்கிளையும் பூத்திருக்கா. சேன்கரும்பு பூத்ததை சேவிலையா
அப்படி
திருக்க
பூத்திருக்கா. ரோஜாப்பு பூத்ததை போல்
ததை போல்
அப்படி
ரோஜாப்பு பூத்ததை அந்த ராஜாத்தி
பூத்ததை போல் பூத்திருக்காய
ரோஜா பூ புத்தரை போ, ரோஜா பூ அழகு ராஜாத்தி புத்தரைக்காயே.
அந்த ராஜாத்தி பூத்திருக்கா.
ஏ
அவ ஆளாகிருக்கும் போல் ஆளாகிருக்கும் போல் கமசந்தங்க தேவகி பெண்ணுக்கான பெண்ணலை பேடை கொண்ட மயிலலை கண்ணுக்கான கண்ணலை காது முக்க வடிவலை மூக்கழகா மொழியழகா மொழி
போதே போது நழகிய மயிலழகிய கண்ணழகிய டிவழகிய முடியழகா
மூக்கழகா மொழியழகா ஏ
அவ முகத்தினோட திருவழகாந்தி
திருவழகா திருவழகா
மூக்கழகா மொழியழகா மொழியழகா ஓ
அந்த மொழியழகா
அம்மா முகத்தினுடைய திருவழகா ஏ ஏ
அவ பெண்ணுக்கான பெண்ணழகி பெண்ண
இவன் அழகிய
ஏ பெண்ணுக்கான பெண்ணழகி அவ பேடை கொண்ட மயிலழகி அவ கண்ணுக்கு கண்ணழகி
இவன் அழகிய மயிலழகிய அழகி கண்ணழகிய
காது மூக்கு வடிவழகி வடிவ அவ செக்க நல்ல சிவப்பழகி சிவப்பழகி அவ செந்தூர பொட்டழகி பொட்டழகி
அழகி வடிவழகிய தேவப்பழகிய அவ செவப்பழகிய பொட்டழகிய செந்தூர பொட்டழகிய
செக்க நல்ல செவப்பழகி அம்மா செவப்பழகி அம்மா செந்தூருக்கு பொட்டழகி ஐயோ பொட்டழகி ஏ ஏ
அவ வங்கி நல்ல தலையல அவ வாடாமல்லை பொட்டல
தலையழகி பொட்டழகிய
அவ கோர தலையல
ழகி
அப்படி
அவ குங்குமுக பொட்டல
பொட்டழகிய
ஆமம்மோ ஆமம்மா
அவ ஓல புசையலி அவ ஒரு பாகந்தல முடியா ஆலமர விழுது போல் அந்த அம்பிகை முடியல.
எழில முடியாவோ போல அழகா
கமசன் தங்கையாகப்பட்ட அந்த தேவகி பெண்கொடியானவள் 16 வயதிலே பக்குவதை பெண்ணாகி கன்னி பெண்ணாகவே இருக்கிறார்.
அமையா இருக்கின்றாள்.
அவ வயதிற்கு வந்த நாள் முதலாக தலைக்கு தண்ணீரை ஊற்றி சடங்கு சாஸ்திரத்தை கழிக்க அவள் 16 வயதிலே பக்குவதை பெண்ணாக இருக்கும் போது அவள் ஆளிலே அழகி அழகிலே ரதியாக அவள் முன்னழகும் பின்னழகும் முகத்தின் திருவழகும்
என்னய்யா? ஆமா, இருக்கும்போது ரதியாக அழகும்.
அவள் முகத்தழகை கண்டவர் மோகம் கொள்வார் 1000 பேர்.
ஆமையா,
அவள் பின்னழகை கண்டவர்கள் பின்தொடர்வார் 1000 பேர்.
1000 பேர்.
அப்படி ஒரு பெண்ணு அவ கூந்தல் முடிய பார்த்தா ஓலப்பூ மாதிரி ஒரு பாகம் தலை முடியும்.
என்னய்யா எப்படி? அடேங்க அப்பா,
ஒரு பாகம்னா எவ்வளவு இருக்கும் தெரியுமா?
ஒரு பாம்புனா எப்படி இருக்கும்?
எவ்வளவு?
ஒரு பாவனா இம்புட்டு இருக்குமே.
ஆமா, ரொம்ப விரிக்காத.
ஆமா, அம்புட்டு இருக்கும்.
ஆ
ஆமா ஆமா, அங்குடி அங்குடி
ஆமா, ஒரு ஓலைப்பட்டி நிறைய இருக்கும்.
பிறகு
சாஞ்சிராயிரும்.
ஒரு பாகமும் ஒரு முழமும் அரைச்சான மிச்சம் இருக்குமா அப்போ உள்ளவங்களுக்கு.
அதெல்லாம் முடி
இப்போ உள்ளவங்களுக்கு முடி அப்படியா இருக்கு?
எப்படி இருக்கு?
இப்போ எங்களுக்கு வாடி வளர்ந்துருக்கு ஒரு சாண முடி.
சரிதானே?
அதை தேய்ச்சி கழுவ 2 சீயக்காய் பொடி,
ஆமா, 4 கிழிஞ்ச சாம்பு.
4 கிழிஞ்ச சேம்பா?
ஆமா, வேற என்ன?
கிழிஞ்ச சேம்பு இல்லை, கிளினிக் பிளஸ் சேம்பு.
சாம்பை கிழிச்சாதான் தலையில போட முடியும்.
ஆ ஆமாம், கிழிச்சா தான் போட முடியும்.
அதுக்கு தான் கிழிஞ்ச, அதான் கிழிஞ்ச சாம்புனே.
கிழிக்காமல் எப்படி போட முடியும்?
கிழிக்காம போட முடியாதுல்ல. சரி,
ஆமாம், நம்ம குளிச்சா தான் சேம்பை கிழிக்க முடியும்.
ஆமா, கிழிக்காம போட முடியுமா ஐயா?
அந்த காலத்துல இப்போ இருக்கிற மாதிரி வித விதமா ஷாம்பு வித விதமா எண்ணெயில அப்போ இல்லை.
அப்போ கிடையாது.
ஆமையா.
அப்போ குளிச்சாங்கன்னா தலைமுடிக்கு எள்ளுக்கா குலையை தேய்ச்சி குளிப்பாங்களாம்.
ஆ சரிதானே.
ஆமா,
எள்ளுக்கானா ஏன் கேக்கிய?
ஆ என்ன
எள்ளுக்கா குலை நல்லா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
அதை தேய்ச்சி அந்த காலம் தலைமுடியை குளிச்சிருக்காங்க. தலைமுடி நல்லா வளர்ந்துருக்கு.
ஆமா, என்னையெல்லாம் 16 வயசுல பார்த்தேன்னு சொன்னா முடிய அப்படித்தான் வளர்த்துருப்பேன்.
எப்படி இருக்கும்? ஆமாம், நீங்கள் அப்போ பூரா கொண்டை வளர்த்துருந்தீல்ல.
ஆமா, பூரா வங்கு இருந்துச்சு அப்போ.
ஆமா.
ஆமாம்,
அவர் அந்த அப்பமெல்லாம் கொண்டையும் போட்டிருப்பாரு, தலையில பூ வச்சிருப்பாரு.
ஆ உழைச்சி தட்டுனோம்னு வை முடிய பக்கத்துல நிற்கும் பாதறி அங்கிட்டு ஓடிடுவான்.
அந்த ஆ அந்த காலத்தில் வந்து மாப்பிள்ளை வந்து பெண் பார்க்க வந்தாருன்னா பெண்ணு வந்து வெளியே வந்து மாப்பிள்ளைய பார்க்க மாட்டாங்க.
ஆ சரிதானே.
பெண்ணை வந்து காமிக்கவே மாட்டாங்க அந்த காலத்தில்.
யானோ
ஆமாம்மா, பொண்ணு வீட்டை பார்க்க வருவார் மாப்பிள்ளை.
சரி வரட்டும்.
மாப்பிள்ளை வந்துட்டு போன உடனே இந்த பெண்ணு கேட்பாங்களாம் அவங்க தோழிக்கிட்ட, ஏட்டி சரஸ்வதி, மாப்பிள்ளை கொண்டை போட்டிருந்தாரா, மாப்பிள்ளை கொண்டை நிறையா இருந்துச்சா, முடி நிறையா இருந்துச்சா அப்படின்னு அந்த காலத்தில் கேட்டிருக்காங்க.
ஆ என்ன கேட்பாங்க? அப்படியா? ஆ கொண்ட போட்டிருந்தாரா? இருந்துச்சா? அதானே கேட்டேன்.
ஆமாம், அப்போ அதனால எங்கள் அத்தான் தான் அவர்.
அப்போ அதான் இவர் கொண்டை போட்டிருப்பாரோ?
ஆ
எங்கள் அக்காவை பொண்ணு கேட்க வரும்போது எங்கள் அத்தானுக்கு கொண்டை இவ்வளோ தட்டி இருந்துச்சு ஒரு சைடில்.
ஆமாம் இருந்துச்சு.
ஆமா,
ரெண்டு கோண ஊசியை குத்தி வச்சிருப்பேன் தலையில்.
ஆமாம், ம்,
என்னத்துக்கு?
எதுக்கு சிக்கெடுக்கவா?
எங்கிட்ட வந்தாரு கொண்டே கட் பண்ணிட்டோம்.
ஆமாம்
சிக்கெடுக்கல, உலையாம இருக்கிறதுக்கு.
ம்,
அதுக்கு பேர் கொண்ட ஊசின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். எங்கள் அத்தா வந்து எங்கள் அக்காவை பார்க்க வந்துட்டு போன உடனே எங்கள் அக்கா என்னை கூப்பிட்டு கேட்டா, ஏன்னா தம்பி, அத்தான் கொண்டை போட்டிருந்தாரா?
ஆ என்ன? ஆ என்னது?
கொண்டை கொண்டை அத்தானுக்கு முடி நிறையா இருக்கா?
சரிதானே.
ஆமா, மண்டைக்கு மேல கொண்டை இருக்கு,
ஆமாம் அப்படின்னு கேட்டா.
ஆ
கொண்டைக்கு மேல பூவும் இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே.
அப்படிதான் சொன்னேன்.
ம்.
சரிதானே, அதானே கேட்டேன்.
அதுக்கப்புறம் தான் எங்கள் அக்கா அவருக்கு சம்மதிச்சா. ஆமாம், அந்த காலத்துல எல்லாருமே கொண்டை தான் போட்டிருப்பாங்க.
அடே
அந்த காலத்துல ஆம்பளைங்களும் அப்படி முடி வளர்த்துருக்காங்க.
ஆமா.
பெண்களுக்கும் குதிங்கால் வரைக்கும் இருக்குமா முடி.
என்ன? ஆமா, விளக்கு மாதிரியே வேண்டாம் வீட்டுக்குள்ள.
ஆமா,
பின்னாடி நடந்து போனா அப்ப தூசி அப்புறம் அங்கிட்டு ஒதுக்கிறோம்.
இப்போ யாருக்கு அப்படி இருக்கு?
இல்லை இல்ல,
இப்போ முடியை பார்த்து ஆசையா நம்ம பிடிச்சு பார்த்தோம்னா கையோட வந்துருது பார்த்துக்கோ.
என்ன அப்படி வருது?
அவ ஒட்டு முடி கட்டி வச்சிருக்கா.
அப்படி சொல்லு.
பிறகு என்ன செய்ய?
அம்மா பிறகு என் வீட்டுக்காரி இப்படி தான் முடி வளர மாட்டோம்னு சொல்லிச்சு.
ஆ
நம்ம வீட்டுக்காரிக்கு எப்படியா முடியை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி,
இந்த அண்ணாச்சி போட்டிருக்காங்க பாருங்க.
அம்மா அவர் அண்ணாச்சி வந்து மீரா சீயக்கா போடுதாரு.
ஆமா, அது சூப்பர் முடி. ஆ அப்படியா?
அதனால தான் முடி அண்ணாச்சி அப்படி இருக்கு.
அதுதான் பிக்கி பூவா இருக்கு.
ஆமாம், என் பொண்டாட்டிக்கு முடியை ஒரு பாவம் வளர்த்தணும்னு சொல்லி நான் ஒரு வருஷமாக சன்சில்க் ஷாம்பு வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி. என்ன? சரி.
போட்டா வளரல.
முடி வளர்ந்துச்சா?
அது எங்க வளரும்?
பிறகு
அதுக்கு அடுத்து பார்த்தேன், இதோட விடக்கூடாதுன்னு ரெண்டாவது ஹெட் அண்ட் ஷோல்டர் வாங்கி கொடுத்தேன்.
ஆ அதில் வளர்ந்துச்சா?
ஒரு வருஷம் அதுலேயும் வளரல.
அதில் முடி வளர்ந்துச்சா? சரி.
மூணாவது பார்த்தேன், இதோட விட்டுறக்கூடாது அப்படின்னு இந்த சிக்ஸ் ஷாம்பு இருக்குது பார்த்தீங்களா, சிக்ஸ் ஷாம்பு, அது ஒரு வருஷம் வாங்கி கொடுத்து பார்த்தேன்.
ஆ சரி. ஆமாம் ஆமாம். அதுலேயாவது வளர்ந்துச்சா?
அதுலேயும் முடி வளரல.
சரி.
நான் முடிவு பண்ணேன், இனிமேல் இவளுக்கு முடி வளராது அப்படின்னு சொல்லி சலூன்களில் கூட்டு போய் கிராப் வெட்டி விட்டேன் என் பொண்டாட்டிக்கு.
எப்படி? என்னேனோ? ஆ சரிதான்.
அண்ணாச்சிக்கு மாதிரி.
கிராப்பு.
ஆமாம்.
ஏ தாத்தா,
ஆ
ஆ
கிராப் கட்டிங் வெட்டுறதை விட நீ பேசாம திருச்செந்தூர் கூட்டு போய் ஒரு மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம்.
பிறகு அடுத்த ஏமு அதான் அவளுக்கு.
வேற வேலையே நமக்கு வேண்டாம்.
அப்படி தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ
இது முடி வெட்டி விட்டால் கூட வளர்ந்துருது.
சரி.
மொட்டை போட்டோம்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு கவலை இல்லாமல் இருந்துக்கலாம்.
பிரச்சனை இல்லைல்ல.
அப்படி தான் முடிவு பண்ணி வச்சிருக்கு.
ஆ,
மொட்டை போடுற இடத்துல ஓசாம ஆகிப்போச்சு.
ம்.
அதை
சரி.
போல இந்த தேவகி பெண்குடியாகப்பட்டவளுக்கு கூந்தல் முடி அழகும்.
ஆ என்னய்யா? அழகும்.
அவள் அழகை பார்த்து அடேங்கப்பா, தேவகி இருக்கக்கூடிய அழகை கண்ட அண்ணனாகப்பட்ட கம்சராஜன் அப்பந்தான் கம்சன் நினைக்கா, நம்ம தங்கச்சி பூதகி தான் ஒரு பூத கணமா போயிட்டா, அவளுக்குத்தான் ஒரு கல்யாணமும் முடிக்க முடியல, கண்குளிர பார்க்க முடியல.
சரிதானே? என்ன? ராஜன் எப்படி? ஆமா, முடியல.
நம்ம தங்கச்சி தேவகி அவளை விட பன்மடங்கு அழகு நிறைந்த பெண்ணா இருக்கிறார்.
இருக்கின்றாள்.
அதனால அவளுக்காவது காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை முடிச்சு நம்ம கண்குளிர பார்க்க வேணும் என்று.
ஆமா, எந்த அண்ணனுக்கும் ஒரு எண்ணம் இருக்கத்தானே இப்படி.
அதாவது அம்மாவும் அப்பாவும் இல்லை என்று சொன்னா அதற்கு அடுத்த ஸ்தானமே அண்ணன் தானே.
ஆ ஆ அதேதான்.
அப்ப அண்ணனாக இருக்கக்கூடிய கமுசமுடி ராஜமன்னன் தேவகிக்கு திருமணத்தை முடிக்க வேணும் என்று மந்திரிய வரவழைத்து
ஆமையா, வேண்டுமென்று வைத்து வரவழைத்து
மந்திரிய வரவழைத்து
வரவழைத்து
கருவுருமா பட்டணத்தில் கமசமுடி ராஜமன்னேரம் அந்த தேவகி பெண்கொடுக்கு
பட்டணத்தில் ராஜமல்லல் ஈவன் கோடிக்கு
மாப்பிள்ளையும் பார்க்கணுமே.
ஏ பார்க்கணுமே.
ஏ பார்க்கணும். மந்திரியிடம் சொல்லுவாரா?
சொல்லுவார.
அவர் மந்திரியிடம் சொல்லுவாரா?
சொல்லுவார.
மாப்பிள்ளையும் பார்க்கணுமே பார்க்கணுமே என்று மந்திரியிடம் சொல்லுவாரா.